நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி நம்ம பார்க்க போறோம்னா, நீங்கள் அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் தமிழக அரசு போக்குவரத்து துறையிலிருந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் காலிப்பணிகள் வர இருக்கிறது. நண்பர்கள் அனைவரும் இதனுடைய வேலைவாய்ப்பு வருமா வராதா, எப்போது வரும் நீங்கள் அனைவரும் எதிர்பார்த்து பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு போக்குவரத்து துறையில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட காலி பணியிடங்கள் இருக்கிறது. ஆனால் இதுவரை வந்து பார்த்திங்கன்னா எந்த காலி பணியிடங்களும் வந்து பார்த்திங்கன்னா நிரப்ப கிடையாது. அதில் தமிழக அரசு போக்குவரத்து பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா driver, conductor, technical staff, J E A E இந்த மாதிரி காலி பணியிடங்கள் எல்லாமே வந்து இருக்குது. ஆனால் இதுவரை வந்து பார்த்திங்கன்னா எந்த காலி பணியிடங்கள் எத்தையும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க நிரப்ப கிடையாதுங்க. ஒரு நாள் கூலி பேஸில் வந்து பார்த்திங்கன்னா இருக்காங்க. ஆனால் ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட ஒப்பந்த ஒப்பந்தத்தில் தான் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஓகே, பர்மனெண்ட் யாரும் ப பர்மனெண்ட் பண்ண கிடையாது. ஓகே, ஆயிரத்தி ஐநூறுரூவா விகிதாச்சியில் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு நாற்பத்தஞ்சு டு ஐம்பது டியூட்டி அந்த மாதிரி ஏறுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த போக்குவரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்னும் கூடிய விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா நிரப்ப போகிறாங்க. இதோடைய டிஸ்கிரிப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா என்ன என்ன வேகன்சி இருக்கணும், என்ன காலி பண்ணி இருக்கிற அந்த தகவல் வந்து பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷன் கீழே கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நன்றி.